ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி நாலாவது நாள் மிளகு சாதம் தான் பார்க்க போகிறோம். pepper rice தான் பார்க்க போகிறோம். இது ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம ரெடி பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட்டானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் ஸ்பூன் உளுந்து சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கருகிடாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் நேரம் மட்டும் வறுபட்டால் போதும். இதை இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி பொடியாக அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ தாளிச்சிக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட்டானதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் ஹீட்டானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கால் ஸ்பூன் கடுகு. இது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நாலு வரமிளகாயை கட் பண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கப் அளவு இதில் வேக வச்ச ரைஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா எல்லாத்தையும் கலந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க மிளகு இதில் சேர்த்துக்கலாம். இந்த டயத்தில் நம்ம சேர்த்துக்குவோம். பொடி பண்ணி வச்சுருக்க மிளகு சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு முப்பது செகண்டு இதை அப்படியே நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த மசாலாலாம் ரைஸில் படுறது மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு மிளகு சாதம் pepper rice. சிம்பிளாக டேஸ்ட்டாக நம்ம பத்து நிமிஷத்துக்குள்ளே இதை ரெடி பண்ணிடலாம். விருப்பம் இருந்தால் இது மேலே நெய் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உதிரி உதிரியாக ரெடி ஆயிடுச்சு. இந்த டயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இதே போல் லஞ்ச் ரெசிபியோடு பார்ப்போம். பாய்.